السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, ஹுதைஃபத்துல் யமானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சாஹிபு சிர் என்ற பட்டத்தை வாங்கியவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரகசியத்தை இவர்களிடத்தில் மட்டும்தான் சொல்லுவார்கள். ஹுதைஃபத்துல் யமானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், கானன்னாஸ் யஸ்அலூன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் அவங்கள்ட்ட என்ன பழக்கம் அப்படின்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நலவை மட்டும்தான் கேட்பார்கள். ஆனால் மற்றவர்களுக்கு நான் நேர் மாற்றமாக தீயதை பற்றி நான் கேட்பேன். அப்படி ஒரு கட்டத்தில் நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நான் கேட்டேன், யா ரசூலுல்லாஹ், இன்னா குன்னா ஃபில் ஜாஹிலியத்தி வ ஷர்ரி, நாங்கள் அறியாமை காலத்தில் தீங்கிலேயே இருந்து விட்டோம், அசத்திய பாதையில் இருந்து விட்டோம் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு கேட்கிறாங்க, அப்படி நாங்கள் ஜாஹிலியாவின் காலத்தில் தீயதில் இருந்த பொழுது எங்களுக்கு நேர் வழி காட்டி நல்லதின் பக்கம் நீங்கள் தான் எங்களை திசை திருப்பினீர்கள், அழைத்து வந்தீர்கள் என்று சொல்லிவிட்டு கேட்கிறார்கள். இந்த நலவிற்கு பிறகு சரி ஏதாவது நடக்குமா, இந்த நல்லதற்கு பிறகு ஏதாவது தீமை நடக்குமா என்று நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஆமா, நல்லதுக்கு பிறகு தீமை நடக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்ன பொழுது நான் கேட்டேன், அப்படின்னா அது என்ன தீமை நடக்கும் என்று கேட்டேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபீ தகனுன், அதிலே புகை ஏற்படும் என்று சொன்னார்கள். இப்போ நான் கேட்டேன், வமா தகனுஹு, புகை என்று சொன்னால் என்ன என்று கேட்டேன். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, கால கௌமுன் யஹுதூன பி கைரி ஹதினி, நேரான வழி இல்லாமலேயே நேர்வழிக்கு அழைப்பார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டு, தாரிபு மின்ஹும் வதுன்கிரு, நீங்கள் அதை நேர் வழி எது தீய வழி எது என்பது தெரிந்து வைத்ததால் அவர் அழைக்குகிற பாதையை நீங்கள் வெறுப்பீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்ன பொழுது மேலும் நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ், அதற்கு பிறகு நலவுக்கு பிறகு தீமை நடக்குமா என்று கேட்டேன். பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், நஅம் துஆத்துன் அலா அப்வாபில் ஜஹன்னம், சிலர்கள் நரகத்தின் பக்கம் உங்களை அழைப்பார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மன் அஜாபஹும் இலைஹா, யார் அவர்கள் அழைக்கக்கூடிய நரகத்தின் பக்கம் அழைக்கக்கூடிய அழைப்பிற்கு பதில் சொல்லுகிறார்களோ அவர்கள் நரகத்தை சுவைக்கட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுது குல்து நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ், சிஃபுஹும் லனா, அந்த புகை வரக்கூடிய நரகத்தின் பக்கம் அழைக்கக்கூடிய அவருடைய வர்ணனையை, அவருடைய அங்க அடையாளங்களை எங்களுக்கு சொல்லித்தாருங்கள் என்று சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், ஹும் மின் ஜில்தத்தினா, அவர்கள் நம்முடைய தோலை சார்ந்தவர்கள், அதாவது நம்மள மாதிரி மனுஷனாக தான் இருப்பார்கள். வயத்தகல்லமுன பி அல்சினத்தினா, நாம் எப்படி பேசுவோமோ அதுபோல் அவர்களும் பேசுவார்கள் என்று சொன்ன பொழுது குல்து, நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ், ஃபமா தாமுருனி, அந்த நேரத்தில் நாங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று எங்களுக்கு சொல்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஜமாத்துல் முஸ்லிமீன், நீங்கள் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய ஜமாத்தை நீங்கள் சேர்ந்து வாழுங்கள், அவர்களுக்கு இருக்கக்கூடிய இமாம்களை நீங்கள் அணுகி வாழுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுது நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு ஒரு முஸ்லிம் ஜமாத்தோ அல்லது இமாமோ இல்லை என்று சொன்னால் நாங்கள் என்ன செய்வது என்று கேட்ட பொழுது, ஃபஅதஸில் தில்கல் ஃபிர்கா, அந்த கூட்டத்தை விட்டு நீங்கள் தவிர்த்து விடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டு சொன்னார்கள். உங்கள் ஈமானை கடவாய் பற்களால் கடித்து உங்கள் ஈமானை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்கிற செய்தியும் நமக்கு வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறது. இந்த ஹதீஸை ஹுதைஃபத்துல் யமானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள். இன்னொரு ஹதீஸில் சில சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நலவிற்கு பிறகு தீமை ஏற்படுமா என்று கேட்ட பொழுது ஆமாம் நடக்கும் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், சிலர்கள் வருவார்கள், அவர் நல்லவர்கள் யார் என்று சொன்னால் நீங்கள் அவர்களை நேசிப்பீர்கள், அவர்கள் உங்களை நேசிப்பார்கள். இவர்கள் நல்ல நல்ல சமூகத்தை சார்ந்தவர்கள். இன்னும் சிலர் இருக்கிறார்கள், நீங்கள் அவர்களை கோபிப்பீர்கள், அவர்கள் உங்களை கோபிப்பார்கள். நீங்கள் அவர்களை திட்டுவீர்கள், அவர்கள் உங்களை திட்டுவார்கள். இவர்கள் மோசமானவர்களாக இருப்பார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் அசத்தியத்தின் பக்கம் அவர்கள் அழைப்பார்கள். அந்த நேரத்தில் நீங்கள் ஈமானை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அருமையான மக்களே, அப்படி பார்க்கிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்களே, இந்த உம்மத்தில் 63 கூட்டங்கள் பிரிவார்கள், அதிலே 62 நரகத்திற்கு செல்லும், ஒன்றுதான் சொர்க்கம் செல்லும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்ன பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், யார் சொல்லலாம் அந்த ஒருவர் என்று சொன்னால் சொர்க்கம் நுழையக்கூடிய அந்த ஒரு கூட்டம் யார் என்று கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், மா அன அலைஹி வா ஸஹாபிஹி, நானும் எனது தோழர்களும் எதிலே இருக்கிறோமோ அதை பற்றி பிடிப்பவர்கள் தான் சொர்க்கம் செல்வார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு தெளிவாக சொல்லி தந்து விட்டார்கள். நாம் உண்மையில் பார்க்கிறோம், நம் சமூகத்தில் எத்தனையோ விதமான ஃபிர்காக்கள் வந்துவிட்டது, எத்தனையோ விதமான கூட்டங்கள் வந்துவிட்டது. எல்லோரும் சத்திய பாதையின் பக்கம் அழைக்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் எது சத்தியம் என்று தெரியாமல் மக்கள் குழம்பி போய் கொண்டிருக்கிறார்கள். ஒன்றை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்களே, நானும் எனது தோழர்களும் எதிலே இருக்கிறோமோ அதுதான் சத்திய பாதை என்று சொன்னார்கள். அல்லாஹ் சொல்லுவான், அத்தீஉல்லாஹ வ அத்தீஉ ரசூல வ உலில் அம்ரி மின்கும், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், ரசூலுக்கு கட்டுப்படுங்கள், பொறுப்புதாரர்களுக்கு கட்டுப்படுங்கள் என்று சொன்னார்களே, அதாவது இமாம்களுக்கு, நல்லோர்களுக்கு கட்டுப்படுங்கள் என்று சொன்னார்களே, இவர்களை யார் முழுக்க முழுக்க பின்பற்றுகிறார்களோ, இவர்கள் பாதையில் யார் செல்கிறார்களோ, இவர்கள்தான் சரியான பாதையில் செல்கிறார்களே தவிர, முன்னோர்களை விட்டுவிட்டு, இமாம்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை விட்டுவிட்டு ஒருவர் நல்ல பாதை சொல்கிறான் என்று சொன்னால் அது நிச்சயம் நல்ல பாதையாக இருக்க முடியாது. அழைக்கக்கூடியவர் எப்படிப்பட்ட அழகானவராக இருந்தாலும், அல்லது ஆடைகள் அழகாக இருந்தாலும், சொல்லை மிக்க உள்ளவர்களாக இருந்தாலும், அந்த செய்திகள் எல்லாம் நல்ல செய்திகள் அல்ல. மாறாக அல்லாஹ்வும் ரசூலும் யாருக்கு கட்டுப்பட சொன்னார்களோ அவர்கள் கட்டுப்பட்டு நாம் நடக்கிற பொழுதுதான் அதுதான் சத்திய பாதை என்பது விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மார்க்கத்தை அறிந்து புரிந்து சத்திய பாதையின் பக்கம் நடக்கக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.